நைட்டு டின்னருக்கு ராகி சப்பாத்தி தான் ரெடி பண்ணேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து மீல் மேக்கர் இருந்துச்சு. சரி, அதை வச்சு கிரேவி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி ஈக்குவலாக எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ அதுக்கு ஒரு மசாலா பொடிக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு இது மட்டும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய், பட்டை வகைகள், அதுக்கப்புறம் வந்து சின்ன பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வணக்கிட்டு அரைச்ச தக்காளி வெங்காய பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு மசாலா பொடி எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் மசாலா தூள், மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள் இது மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணி பச்சை வாசனை போனது. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பும் மிக்ஸி ஜார் அலசி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச அந்த ட்ரை பவுடரையும் ஆட் பண்ணி மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டால் போதும். சூப்பராக ரெடி ஆயிரும் கிரேவி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சைட் பை சைட் வந்து நான் ராகி சப்பாத்தியுமே ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks.